யூத் பேப்பரின் இனிய வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
ஒரு மாடல் பண்ணையாக இருக்கிறதுனால நான் யார் எந்த நேரம் வந்தாலும் பதில் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். இங்கே கிடக்கிற ஒருங்கிணைந்த பண்ணையில் ஒருவோட க ஒரு இதோட கழிவு வந்து இன்னொரு இதுக்கு பயன்படுத்தணும். அவங்களே முடிவு பண்ணணும். எல்லாமே சொல்லி கொடுத்து செஞ்சோம்னாக்கா அது வந்து முழுமை அடையாது. ஆரம்பிக்கணும், முதல்ல கற்றுக்கணும், அப்புறம் விரிவுபடுத்தணும், அப்புறம் பண்ணையாக மாற்றணும்.
இந்த வீடியோவை வழங்குவோர் ராஜகணபதி மெட்டல்ஸ், லக்ஷ்மி ஏஜென்சிஸ் உரம் விற்பனை, கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி காட்டுமன்னார் கோவில், ஸ்ரீ ராகவேந்திரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி Keezhamungiladi Chidambaram, Jayam Jayam silks and readymades Chidambaram, city electricals Chidambaram, V P S silks and readymades Chidambaram, Subamangala sweets and snacks Chidambaram, Sri Suvam gas agencies Chidambaram, Greece tailors Chidambaram.
என்னோடய பேர் வந்து இளஞ்செழியன். திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் ஒன்றியத்தில் சித்தமல்லி மேல்பாதி கிராமத்தில் தான் அந்த பண்ணை வந்து வச்சுருக்கோம். இந்த மீன் குளத்தை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து கட்லா, ரோகு, மிர்கால் அப்படிங்கிற மூணு வகையான மீன்களை வந்து வளர்க்குறோம். எதுக்காக கட்லா, ரோகு, மிர்கால்னு மூணு வகையில் வளர்க்குறோம்னா, கட்லாங்கிறது வந்து அந்த தண்ணியில் மேல் பரப்பில் வந்து மேயும், ரோகுங்கிறது வந்து தண்ணியில் மத்திய பகுதியில் வந்து வசிக்கும், மிர்கால்ங்கிறது வந்து தரை பகுதியில் வசிக்கணும். அதனால் ஒவ்வொரு லேயர்லேயும் ஒவ்வொரு வகையான இனங்கள் வளர்கிறதுனால ஒன்றுக்கு ஒன்று போட்டி இருக்காது. மீன்களை வந்து நிறையா வளர்க்கலாம். கட்லா, ரோகு, மிர்கால். கட்லா வந்து மேலே. இது இல்லாமல் புல்கண்டை இருக்குது. புல்கண்டைனா நல்லா பச்சையாக இருக்கும், விரால் மீன் மாதிரியே இருக்கும். கெண்டை மீன் தான் விரால் மீன் மாதிரியே இருக்கும். மேலே வந்து மேல் பகுதியில் பச்சை கலராக இருக்கும். இது வந்து புல்லை வந்து திங்கும். புல் வகைகளை வெட்டி போடலாம், வாழை இலையை வெட்டி போட்டோம்னா திங்கும். அப்புறம் வந்து வெள்ளிக்கண்டை, சில்வர் கார்ப், கோல்டன் கார்ப் அப்படின்னு நாட்டு கெண்டைகள்லாம் இருக்குது. இந்த மாதிரி கெண்டைகள்லாம் வந்து சமயத்தில் இந்த ஆற்று தண்ணியில் வர்றது வந்து இதில் இதாக இருக்கும். இதுக்கு தீவனத்தை பொறுத்த வரைக்கும் ஃப்ளோட்டிங் ஃபீடுன்னு வெளியில் மார்க்கெட்டில் கிடைக்கிது, அதை வாங்கி போடலாம். நாங்கள் வந்து இந்த கோழி எரு, சாண கரைசல் இதெல்லாம் போடுறதுனால நாங்கள் வந்து தீவனம் போடுறதுக்கான வேலையே இதில் கிடையாது. அப்படி இல்லைன்னாக்கா ஃப்ளோட்டிங் ஃபீடு போடணும். மிதவை மிதவை தீவனம் இருக்கும் அந்த கோழி அங்கே. மிதவை தீவனத்தில் என்னென்னா மீன் என்ன வளர்ந்துருக்குன்னு நம்ம கண்ணாலே பார்த்து தெரிஞ்சுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். மீன் வந்து எப்போவுமே மார்க்கெட்டில் நல்ல மார்க்கெட் இருக்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கெண்டை மீனெல்லாம் இரநூறுவா இரநூறுவா வரைக்கும் விற்கிது. நம்மள்ட்ட நூற்றி எண்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க, அங்கே கொண்டு இரநூறுவாய்க்கு விற்கிறாங்க. நல்லா எப்போவுமே மார்க்கெட் உள்ளது இந்த மீன். நம்ம எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து பிடிச்சிக்கலாம். இதில் வந்து விரால் மீன் கூட கொஞ்சம் விட்டுருந்தோம். விரால் மீனில் என்ன ஒரே ஒரு பிரச்சனை வருதுன்னா, பக்கத்தில் வாய்க்கால் வருது, ஆற்று தண்ணி போகிறதுனால அதில் உள்ள இதெல்லாம் வந்து விரால் மீன் வந்து அந்த தண்ணியை பார்த்தோன்னே சல சலன்னு சத்தம் கேட்டாலும் இந்த விரால் மீன் அதில் தாவி விழுந்துருது. இந்த மாதிரி கடைசியாக இறச்சிட்டு பிடிக்கிற பார்த்தா விரால் மீன் குஞ்சு நிறையா விட்டுருமோ, விரால் மீன் இருக்காது. அதனால் கெண்டை மீன் வளர்கிறதுக்கு, இந்த கட்லா, ரோகு, மிர்கால் வளர்கிறதுக்கு இந்த இது வந்து நல்ல பயனுள்ளதாக இருக்குது.
சார், இந்த குளம் நீளம் எவ்வளோ, அகலம் எவ்வளோ, இதில் எவ்வளோ குஞ்சு விட்ருக்கீங்க?
இதில் வந்து அரை ஏக்கரு ரெண்டு சேர்ந்து, அந்த குளமும் முதல் குளமும் ரெண்டாவது குளமும் சேர்ந்து அரை ஏக்கர் மொத்தம். இந்த அரை ஏக்கருக்கு வந்து ஆயிரம் குஞ்சுகளை விட்டுருக்கோம். இந்த ஆயிரம் குஞ்சுகளில் வந்து முதல்ல வந்து ஒரு ஐட்டத்தை அரை கிலோ அளவில் பிடிச்சிருவோம். ஒரு ஒரு உத்தேசமாக ஒரு ஐநூறு குஞ்சுகள் வந்து அரை கிலோ சைஸில் வந்து பிடிச்சிருவோம். மீதி ஐநூறு கிலோ வந்து பெருக்கிறது ஈஸியாக இருக்கும். அது வந்து இது வந்து ஆறு மாதத்துல பிடிப்போம். அதுக்கும் பிறகு ஒரு ஆறு மாதத்துல அந்த ஐநூறில் சில இதெல்லாம் டேமேஜ் எல்லாம் போக மீதி முந்நூறு நானூறு குஞ்சுகள் தேரும். அது வந்து ஒரு கிலோ சைஸுக்கு திரும்ப விற்கிறது.
நான் அரை ஏக்கரில் ஆயிரங்கிறது ரொம்ப கம்மியான இது தானே சார்? வந்து
இல்லை, கம்மின்னு சொல்ல முடியாது. நம்ம தேவையாக இருந்ததுனாக்கா அந்த ஆயிரம் குஞ்சையுமே பிடிக்காம விட்டோம்னாக்கா பெரிய இதாகும். அந்த அதோட போட்டிக்காக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் வந்து அடர்த்தியை குறைக்கிறது.
சார் ரிஸ்க் இல்லாமல் இருக்கலாம் சார்.
ஆமாம்,
ஒரு பெரிய வேலை பளுவும் இல்லாமல் இருக்கும். அந்த ஒருங்கிணைந்த
அடர்த்தியை குறைக்கிறதுக்காக தான் குஞ்சை இடையில இடையில பிடிச்சிடுறது. இப்போ ஒரு மரம் வைக்கிறோம், மரம் வச்சோம்னாக்கா இந்த தேக்கு இது சவுக்கு மரம்லாம் வைப்போம், இடையில இடையில வெட்ட சொல்லுவோம். ஏன்னா மரம் பெருக்க பெருக்க வந்து அந்த மரம் வந்து பெ பெருக்குங்கிறதுனால க கழிக்கிறது. அதே போல் தான் அந்த மீன்லேயும். இதுக்கு தீவனம் போடுறது எதுவுமே கிடையாது.
தீனியில்
இந்த இதுதான் இதுக்கு தீவனம் வந்து கோழி கழிவு ப்ளஸ் மாட்டு சாணத்தை வந்து போடுவோம். அதில் உள்ள நுண்ணுயிர் மூலம் வந்து மீன் சாப்பிட்டுட்டு வளர்ந்துட்டு அப்படியே கரைச்சி கரைச்சி ஒரு இதில் பண்ணும்.
மாட்டு சாணத்தை எப்படி சார் அப்படியே கரைச்சி போடுவீங்களா? எத்தனை சாதாரண இந்த அரை ஏக்கர் எத்தனை கிலோ போடுவீங்க சார்? எத்தனை மாடு இருந்தால் போதும் சார்?
இப்போ நம்மகிட்ட வந்து பத்து மாடு இருக்குது. பத்து மாட்டு சாணமும் அதுக்கு போடுறது கிடையாது, அவ்வளவு தேவைப்படாது. நம்மள்கிட்ட எக்ஸஸாக தான் இருக்குது. இதில் வந்து டெய்லி வந்து ஒரு பத்து கிலோ போடுவோம்.
ஒரு ரெண்டு மாடு சாணி போதுமா, ஒரு மாடு சாணம் போதுமா சார்?
ஒரு மா ஒரு மாட்டு சாணம் போடுறோம்.
அரை ஏக்கருக்கு ஒரு ஒரு மாடு போதும் சார். ஒரு மாடு இந்த மாதிரி இது போட்டிருந்தாலே உங்களுக்கு தீனியே போடாம வளரும் சார்.
ஒரு மாடு போடுறோம். ஆமாம் ஆமாம். ஆ, தீனியே போடாமல் வளர்த்தரலாம். ஏன்னா மெயினாக வந்து அது என்னத்தை சாப்பிடுது? இது தான் சாப்பிடுது, நுண்ணுயிரை தான் சாப்பிடுது. அதுதான் நுண்ணுயிர் உண்டாகிறது இந்த சாண கரைசல் தான் போடுறது. இங்கே கிடக்கிற ஒருங்கிணைந்த பண்ணையில் ஒரோட க ஒரு இதோட கழிவை வந்து இன்னொரு இதுக்கு பயன்படுத்துகிறோம். நெல்லோட கழிவை வந்து மீ கோழிக்கு பயன்படுத்துகிறோம், கோழியோட கழிவை மீனுக்கு பயன்படுத்துகிறோம், கோழி மீன் எல்லாத்தோட கழிவையும் வந்து பயிருக்கு திரும்ப பாய்ச்சறதுக்கு பயன்படுத்துகிறோம்.
அந்த ஒருங்கிணைந்த பண்ணை தாத்பரியமே அதானே சார். பார்த்தீங்கன்னா இங்கே எதுவும் வேஸ்ட் கிடையாது,
ஆமாம் ஆமாம், வேஸ்ட்டு கிடையாது. ஒருவோட உப பொருள் வந்து இன்னொரு இதுக்கு வந்து இது ரா மெட்டீரியலாக இருக்கணும்.
பயனடையுது, எல்லாமே பணமாகுது வந்து.
ஆமாம் ஆமாம்.
இதில் மீன் வளர்க்கும் போது என்ன மாதிரி விஷயம்லாம் கவனமாக இல்லை, நோய் தாக்குதலாம் இருக்குமா சார் இந்த மாதிரி விஷயத்தில்? வந்து
இதில் நோய் பிரச்சனைலாம் கிடையாது. சாதாரணமாக பார்த்தோம்னா நம்ம நெல் பயிருக்கு என்ன மாதிரி உரம் போடுறோமோ அது மாதிரியெல்லாம் யூரியா, சூப்பர் பாஸ்பேட்டு, பொட்டாசெல்லாம் போடலாம். ஆனால் நாங்கள் போடல. தண்ணியை இறச்சிட்டு காய வச்சதுக்கு பிறகு சுண்ணாம்பு போடணும். சுண்ணாம்பு போட்டு ஒரு ஒரு மாதம் பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு மாதம் வந்து சும்மா போட்டு வச்சுருந்துட்டு நல்லா காஞ்சதுக்கு பிறகு அப்புறம் தான் மறுபடியும் மீன் இதை வந்து விடணும்.
இந்த யூரியா, சூப்பர், பொட்டாசெல்லாம் போடணும். ஆனால் எங்கள் இதில் அந்த மாதிரியெல்லாம் போடுறதெல்லாம் கிடையாது. பெரிய பண்ணையில் வந்து பெரிய லெவலில் பண்ணுறவங்க, மீன் மட்டும்தான் வச்சுருக்கிறவங்க, அதே வேலையாக இருக்கிறவங்க வந்து அந்த பயிருக்கு என்ன மாதிரியெல்லாம் உரங்கள்லாம் போடுறாங்களோ அதெல்லாம் போடணும். இந்த மாதிரி பசுமை எப்போவுமே இருக்கணும். அப்போ தான் அதில் வந்து நுண்ணுயிர் உண்டாயிருக்குன்னு அர்த்தம். இந்த தண்ணியில் வந்து எப்படி பசுமை இருக்கோ அதே போல் இருந்ததுன்னா நுண்ணுயிர் எல்லாம் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு இந்த ரசாயன உரங்கள்லாம் போடணும்.
ம், தண்ணியெல்லாம் சார் வந்து எத்தனை நாளைக்கு ஒரு தடவை சார் நீங்கள் மாற்றுவீங்க சார் வந்து?
இது வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றி ஆகணும் தண்ணியை.
நீங்கள் வந்து இப்போ டென் டேஸ்
நாங்கள் எத்தனை தடவை மாற்றினாலும் இது வந்து அப்படியே உரமாயிர போகுது. நாங்கள் இதுக்காக தண்ணி பாய்ச்சறதில்ல, வயலுக்கு பாய்ச்சுற தண்ணி நேரடியாக இதுக்கு விடுவோம். இந்த தண்ணியை நேராக பயிருக்கு விடுவோம்.
நெல்லுடைய உர செலவு குறையா சார் உங்களுக்கு வந்து?
ஆமாம், நெல் நல்லா விளையுதுல்ல. இந்த மாதிரி இயற்கை உரங்கள் நிறையா கிடைக்கிது, தழை உரங்கள் நிறையா கிடைக்குதுங்கிறதுனால அங்கே வந்து உரம் போடுறது வந்து குறையுது. விளைச்சலும் வந்து நல்லா இருக்குது.
இதில் நோய் மேலாண்மையில் அந்த வேலையே கிடையாது இதில் வந்து.
இதில் வந்து நோய் மேலாண்மை வேலையே கிடையாது. சுண்ணாம்பு போட்டோம்னா போதும். ஆரம்பத்தில் வந்து சுண்ணாம்பு போடணும்.
இந்த அரை ஏக்கருக்கு எவ்வளோ சும்மா சுண்ணாம்பு போடுவீங்க சார் வந்து?
சுண்ணாம்பு வந்து நூறு கிலோ போடணும். அரை ஏக்கருக்கு வந்து நூறு கிலோ போடணும்.
நூறு கிலோ போட்டு காய வச்சுருவீங்க சார் வந்து?
ஆமாம், மேலால் தூவி விட்டு கொஞ்ச நாளைக்கு காய வச்சிடணும்.
ஒரு ஒரு மாதம் காய விட்டால் போதும். காஞ்ச அது
ஆ, காய வச்சோம்னா அதில் இந்த கிருமி எல்லாம் போயிடும். கிருமி நாசினி மாதிரி தானே அது வேலை செய்யுது சுண்ணாம்பு. ம்.
ஒரு மாதத்துக்கு திரும்ப தண்ணி விட்டு திரும்ப பழைய மாதிரி.
திரும்ப தண்ணியை விட்டு திரும்ப மீன் குஞ்சுகளை விடலாம்.
இதுக்கு சார் போர் தண்ணி எந்த தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்லையா சார்?
எந்த தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல. நாங்கள் வந்து சில நேரங்களில் வாய்க்கால் தண்ணியே விடுவோம். அந்த வாய்க்கால் தண்ணியில் சில நேரங்களில் வந்து இந்த நாட்டுக்கண்டை குஞ்சுகள்லாம் வந்து இறங்கிடும். அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
இதில் சார் வந்து உங்களுக்கு இதில் சுற்றி பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா பாம்பு வந்துடக்கூடாது எல்லாம் ரொம்ப மெனக்கிடுவாங்க சார். நீங்கள் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இருக்க மாதிரி தெரியலையே சார் வந்து.
இல்லை, அதெல்லாம் செய் செய்கிறது தான். நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையில் இதை மட்டும் நம்ம மீன் குளத்தில் மட்டும் கவனம் செலுத்திகிட்டு இருக்க முடியாது.
கரெக்ட்.
எல்லாத்துலேயுமே கோழி, மீன், பயிர் எல்லாத்துலேயும் கவனம் செலுத்துறதுனால இதுலேயே வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்க முடியாது.
இன்னும் இந்த ஒருங்கிணைந்த பண்ணையோட மிகப்பெரிய பலம் என்ன சார் வந்து?
ஒருங்கிணைந்த பண்ணையில் மிகப்பெரிய பலன் என்னென்னா, நமக்கு தேவையான ரா மெட்டீரியல், அதாவது இடுபொருள்லாம் நம்மகிட்டயே கிடைக்கிது. வெளியில் போய் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. குப்பை எருவா இங்கே இருக்குது, ஆட்டு எருவா இங்கே இருக்குது, கோழி எருவா இங்கே இருக்குது. ஆட்டுக்கு கோழிக்கெல்லாம் தேவையான தீவனங்கள்லாம் இங்கேயே வளர்க்கலாம். இந்த மாதிரி வந்து சுழற்சி முறையில் இப்போ நெல் நெல்லை கொண்டு விற்றுறோம். நெல்லில் உள்ள பதறு, கருக்காய் இதெல்லாம் வந்து திரும்ப வந்து கோழிகளுக்கு பயன்படுது. மாட்டில் இது வந்து நெல் சாகுபடியில் உள்ள வைக்கோல் வந்து மாட்டுக்கு பயன்படுது. மாட்டில் உள்ள சாணத்துலேருந்து புழு பூச்சிகள்லாம் உற்பத்தி ஆகும். அது வந்து கோழி வந்து இயற்கை முறையில் சாப்பிடுது. அதனால் எல்லாமே வேஸ்ட் ஆகாமல் இங்கேயே உற்பத்தி ஆகிறதுனால நல்லா உற்பத்தி ஆனதுன்னா வெளியில் போய் எதுவுமே வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாமே இங்கே கிடைக்கிது.